Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு வித்தியாசமான பிரியாணி ரெசிபின்னு தான் சொல்லுவேன். அது என்ன வித்தியாசமான பிரியாணின்னு கேட்டிங்கன்னா பலாக்காயில் பிரியாணி. நான் இது வரைக்கும் பலாக்காயில் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கேன், பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கோம், பொடி மாசு பண்ணி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இதை வச்சு பிரியாணி பண்ணலாங்கிற ஐடியாவே ஏன்னு தெரியல, இவ்வளோ நாளாக எனக்கு வந்ததே கிடையாது. இப்போ மட்டும் அந்த ஐடியா திடீர்னு ஏன் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அது வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ நான் பலாக்கா பிரியாணி எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். பொதுவாக பிரியாணி பண்ணுறதுனாலே வீடு கொஞ்சம் கலைபரமாக தான் கிடக்கும். அதனால நம்ம காய் அரியறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இடத்த செட் பண்ணி உட்காந்து இப்போ நம்ம ஒரு அரிசி சாக்கை விரித்து போட்டுட்டு பிரியாணிக்கு தேவையானது எல்லாம் இதில் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டோம்னா அழகாக எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி அரிஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு ரெடியாக எந்திரிக்கலாம். இது வந்து இஞ்சி இஞ்சி பூண்டு எல்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த பிரியாணிக்கு மெயினே இதுதான். இதை வச்சு இந்த முக்கியமான இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம பிரியாணியை பண்ண போகிறோம். இந்த பலாப்பிஞ்சு வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே எத்தனை நாளுக்கு முன்னாடி வாங்கினாங்கன்னு தெரியாது. ஊர்லேருந்து வர்றதில் ஒரு நாள் ட்ராவல் ஆகிடுச்சு. இங்கே வந்து உடனே என்னால் செய்ய முடியல, அடுத்த நாள் தான் செஞ்சேன். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மொத்தத்தில் ஒரு மூணு நாள் ஆயிருக்கும். நான் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது. இது அறியும் போது நம்ம கையில் எண்ணெய் தடவிட்டு அரிஞ்சோம்னா நம்ம கையில் சுத்தமாக ஒட்டாது. அது மட்டும் இல்லை, சின்ன சின்னதாக நம்ம துணியை வந்து ஈரத்தில் நனைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அரிஞ்ச உடனே அதுலேருந்து பால் வரும் பார்த்திங்களா, அதை அந்த துணியால் வந்து ஒட்ட ஒட்ட வழித்து விட்டணும். இந்த பலாக்கால பிரியாணி போடணுங்கிறது என்னோட நீண்ட நாள் ஆசை. என்னென்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா பந்தியில் பிரியாணி போட்டாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே மட்டன் பிரியாணி அதே மாதிரியே இருந்துச்சு. நம்ம சைடில் அந்த மாதிரி நான்வெஜ் பிரியாணி போட மாட்டாங்களே, எப்படி மட்டன் பிரியாணி போட்டாங்கன்னு அதில் இருக்கிற பீஸை கூட நான் எடுத்து சாப்பிட்டும் கூட என்னால் கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடனே நான் பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட கேட்டேன், என்னது மட்டன் பிரியாணி நம்ம சைடில் போடுவாங்களான்னதுக்கு அவங்க தான் சொன்னாங்க, இல்லை இது பலாக்கா பிரியாணின்னு. அப்போ தான் ஒரு முடிவெடுத்தேன், வீட்டுக்கு போன உடனே முதல்ல பலாக்கா பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. அதுக்கான சான்ஸ் வந்து எனக்கு இப்போ தான் கிடச்சிது. ஸோ இதை வச்சு நம்ம பலாக்கா பிரியாணி போட்டுற வேண்டியதான்னு சொல்லி களத்தில் இறங்கிட்டேன். நாங்கள் நாக்பூரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பலாக்கா வந்து நிறையா கிடைக்குங்க. எனக்கு அப்போல்லாம் இதில் பிரியாணி செய்யலாங்கிற ஐடியாவே தெரியாமல் போயிடுச்சு. என் ஹஸ்பண்ட்கிட்ட இதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன், எங்கள் நாக்பூரில் இது எவ்வளோ நிறையா கிடைக்கும், ஆனால் எனக்கு அப்போ இதில் பிரியாணி செய்யலாங்கிறதே தெரியாமல் போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க கூட கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, வேணா இப்போ நாக்பூர் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அப்படி கட் பண்ணோம், இப்படி கட் பண்ணோம், நீட்டு வாக்கில் குறுக்கு வாட்டில் அப்படிலாம் எந்த ஃபார்முலாலாம் கிடையாது. நமக்கு எப்படி வசதியாக இருக்கோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு பீஸு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு எடுத்துக்கணும். இந்த பலாப்பிஞ்சு பீஸெல்லாம் நம்ம குக்கரில் போட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். நம்ம பாட்டுக்கு ரெண்டு மூணு விசில் விட்டுட்டோம் கவனிக்காமல் எல்லாம் பஞ்சு பஞ்சாக போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பலாக்கா பொடி மாசு பிரியாணி தான் பண்ணணும். பலாக்கா பிஞ்சாக இருந்தாலும் சரி, இல்லை பலாக்காயாக இருந்தாலும் சரி, ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு விசில் விட்டாலே போதும். எனக்கு வந்து பலாக்கா பிரியாணி பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ரெண்டாவது இதில் பலாக்காவில் வந்து பிரியாணி பண்ணலாங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியும். இந்த பலாக்கா பிஞ்சு விசில் வரதுக்குள்ளார நம்ம மற்ற காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வெந்துருச்சான்னு நம்ம எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நம்ம எடுத்து ஒன்று அவங்கள்ட்ட அமுக்கி காமிக்கிறோம் பாருங்கள்.
ஆமாம் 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 சுடு.
எப்பா சரியான சூடு. ஒரு ஸ்பூன் எடுத்து அழகாக நசுக்கி பார்த்தா வெந்துருச்சா வேகலையான்னு தெரிஞ்சிருக்கும். இது தேவையில்லாத வேலை தான். இது நசுக்கி பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஒரு விசில் விட்டோம்னா கண்டிப்பாக அது வெந்திருக்கும். இந்த பிரியாணி அதே சுவை மனம் மாறாமல் பந்தி பிரியாணி மாதிரியே பண்ணணுங்கிறதுக்காக ரொம்ப கவனமாக இருந்தால் ஸோ சீரக சம்பா அரிசி தான் எடுத்தேன். நமக்கு தேவையான அளவுக்கு அரிசி எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். எப்போதும் போல தான் குக்கரில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம இதுக்கு தேவையான பச்சை மிளகாய் வந்து அப்படியே முழுசு முழுசாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் கூட கீரைலாம் எதுவும் கட் பண்ணலை, அப்படியே முழு பச்சை மிளகாயை அப்படியே போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், தீபாவளி பட்டாசு தான். தட்டார் பட்டார்னு அது வெடித்த உடனே அடுத்து கொஞ்சமாக புதினா கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது லேசாக ரெண்டு கலர் கிளறி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பெருங்காய பெரிய வெங்காயத்தை நம்ம இதில் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். எப்போவுமே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இஞ்சி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துப்பேன், பூண்டு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துப்பேன். அந்த மாதிரி நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டில் அரைச்சி பாருங்களேன். கறி குழம்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், செம சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ பிரியாணியில் இதுதான் முக்கியமான தருணம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு உயிர் கொடுக்குற பிரியாணி மசாலா. இந்த மசாலா வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது. நான் ஆல்ரெடி சிக்கன் பிரியாணி போட்டதில் இந்த பிரியாணி மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மசாலாவை யூஸ் பண்ணி பிரியாணி பண்ணி பாருங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி பிரியாணி பண்ணாலும் பிடிக்காது. இந்த பிரியாணி மசாலா வந்து உங்களுக்கு எல்லா பிரியாணிக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி மசாலாவை போட்டு நல்லா இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம் பச்சை வாடை போக. அதுக்கப்புறம் இந்த புதினா கொத்தமல்லி இருக்குல்ல, அதை நம்ம கட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் அதை வந்து அதுவே ரொம்ப இலை குட்டி குட்டியாக இருக்கும் புதினாலாம். அதை கட் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு அதை மிக்சியில் போட்டு பல்ஸில் ஒரு ஒரு சுற்று சுற்றினோம்னாலே நமக்கு அழகாக கட் பண்ண மாதிரி கிடச்சிரும். ஸோ நான் அந்த மாதிரி அரைச்சி இதில் போட்டுக்கிட்டேன். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் அரைச்ச உடனே போட்டணும். அரைச்சி நீங்கள் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணீங்க, அந்த அரைச்சது கருப்பாக போயிடும். இப்போ வந்து நான் ஒரு ஹாஃப் லெமன் அளவுக்கு நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமன் சாறு புழிஞ்சதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச தக்காளியை இதில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குன உடனே நம்ம ஒரு கப் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த பிரியாணியில் தனி மிளகாத்தூள் சேர்க்கலை. ஏன்னா நான் பிரியாணி மசாலா போட்டேன் பார்த்தீங்களா, அதுலேயே நான் வரமிளகாய் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த பிரியாணி பண்ணும்போது ஃபஸ்ட்லேயே நான் வந்து பச்சை மிளகாய் நிறையா சேர்த்துருக்கேன். சப்போஸ் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணால் காரம் பத்தலைன்னா நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரியாணியோட மசாலா வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த பலா பிஞ்சை நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இதில் கொட்டிக்கணும். இப்போ பலா பிஞ்சையும் நம்ம அந்த கிரேவியோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இந்த சமயத்தில் நம்ம இந்த கிரேவிக்கு பிரியாணிக்கு தேவையான மொத்த உப்பையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எங்கேயாவது மறந்து வச்சுருந்தா இல்லை மீந்திருக்கிற அந்த கொத்தமல்லி புதினா இதாக இருந்ததுன்னா அதையும் இதில் தூக்கி போட்டுட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ சீரக சம்பா எந்த அளவுக்கு எடுத்திருந்தோமோ அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கணும். நான் ஆல்ரெடி பிரியாணி பண்ணுறதுல எல்லா அளவும் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் டேஸ்ட் பார்த்துக்கலாம், உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு. எது எது பத்தலையோ அதை நம்ம இந்த சமயத்தில் போட்டுக்கலாம். எப்போவுமே பிரியாணியில் நம்ம இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணும்போது எல்லாமே ஒரு கல் வந்து தூக்கலாக இருக்கணும். காரமாக இருக்கட்டும், புளிப்பாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு கல் தூக்கலாக இருந்தால் தான் அது அரிசி போட்டுட்டு பிரியாணியாக வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நல்லா கொதி வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம அரிசியை தூக்கி போட்டுடணும். நம்ம அரிசி போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கடைசி கடைசின்னு கொஞ்சோண்டு நெய் இருந்தது, சரி அதையும் தூக்கி ஊற்றிடலான்னு அதையும் தூக்கி ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டுடணும். சரியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். ஆனால் என் பையனுக்கு அதுக்குள்ளே பசி தாங்க முடியாமல் போய் குக்கரை திறந்து பார்த்துட்டு அம்மா பிரியாணி ஒரே குழ குழன்னு இருக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டான். நான் அவ்வளோதான், ஐயோ போச்சுடா பலாக்கா பிரியாணி நல்லா சூப்பராக பண்ணலான்னு நினச்சமேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து திறந்து பார்த்தா அந்த பிரியாணி திறக்கும்போது நம்ம மேலால் அப்படியே கொஞ்சம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மசாலாலாம் கொஞ்சம் தண்ணியாக, அதை தான் பார்த்துட்டு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்பாடா, பலாக்கா பிரியாணி ஒரு வழியாக வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டு விட்டது. சரி, இன்றைக்கி பிரியாணி வேறு சூப்பராக பண்ணிட்டோம். பிளேட் ப்ரெசன்டேஷன் அதை விட பக்காவாக பண்ணணுங்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தில் நம்ம பிரியாணி நிரப்பி அப்படியே தலைகீழாக கவுத்து விட்டாச்சு. பலாக்கா பீஸே அதில் நிறையா இருந்ததுனால ஸோ சைடிஷ் எதுவும் பண்ணலை. அதுக்கு பதிலாக நம்ம தயிர் பச்சடி பண்ணிட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பலா பிஞ்சாக இருக்கட்டும் பலாக்காயாக இருக்கட்டும், உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். பலாக்காயை வச்சு சூப்பரான ஒரு குழம்பு எப்படி வைக்கலாங்கிற வீடியோவை நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியில் எங்கள் வீட்டு பசங்க என்ன சொன்னாங்கன்னா, பிரியாணி சூப்பராக இருக்குது, ஆனால் இதில் இருக்கிற காய் மட்டன் சிக்கன் மாதிரி கிடையாது, போங்கம்மா எங்களை ஏமாற்றாதீங்கன்ட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் கீப் வாட்சிங் my channel. Thanks for வாட்சிங்.